வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் அவமானத்தில வந்து பார்த்தீங்கன்னா மரணமடைந்திருக்கிறார் மிக முக்கியமான ஒரு தலைவர். இதை பற்றித்தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாம பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நாடாளுமன்றத்துடைய தேர்தல் முடிவுகள் ஒரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா திரை தீ பிடிக்கும், வெடி வெடிக்கும், ஒருத்தன் வந்தா பகையளிக்கும்ன்ற மாதிரி பாடல்கள் தான் பாட வேண்டும். அந்த அளவுக்கு வந்து முடிவுகள் போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே ஓல்டு இந்தியா டிஜிட்டல் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேவலமான பிரச்சாரத்தெல்லாம் பண்ணி எப்போ பார்த்தாலும் மாட்டுக்கறி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராமர் கோயில் கோயில் மசூதி இடிப்பு, வெறுப்பு பேச்சு, கலப்பு திருமணம், கன்றாவி ஐடியா, இதை விட்டா வேற எதுவுமே பிஜேபி காரனுக்கு தெரியாது. ஓகேங்களா? அறிவு சார்ந்த ப்ராஜெக்ட் எதனா இது வரைக்கும் பண்ணியிருக்காங்களா? ம் கொரோனாவா? ஆ விளக்குப்படி, ஆ லைட் அடி, அப்புறமா வந்து டிஃபன் பாக்ஸ் அடி, என்னது இதெல்லாம்? இந்த ஒரு சூழ்நிலையில தான் தேர்தலுடைய முடிவுகள் இன்றே தெரிந்துவிடும், நாளையே தெரிந்துவிடும். எக்ஸிட் போல்ஸ் தான் தேர்தல் முடிவுகள். அதுல கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும், யூனிக் டிஃப்ரெண்ட் இருக்கும். ஓகேங்களா? ஜூன் கடந்த ரெண்டாயிரத்தி எத்தனை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுன்னு நினைக்கிறேன். ஆமா, சட்டமன்ற தேர்தல்லாம் எக்ஸிட் போல்ஸே தீர்மானிச்சிருச்சு. எக்ஸிட் போல்ஸ் வந்துற உடனே ஓ நம்ம டெபுட்டி நம்முடைய தமிழ்நாடு சிஎம் ஸ்டாலின் ஜி தானா, ஒரு மாசம் கழிச்சு தான் அப்பயே ரிசல்ட் வந்துச்சு. டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் கழிச்சு இவிஎம் மிஷின்ஸ் வந்து பெட்டர் தென் நல்லா சேஃபாக தான் இருந்துச்சு. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் நாடாளுமன்றத்துடைய தேர்தலுடைய அவமானத்தின் காரணமாக நிறைய விதமான தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய உயிரையே பறிகொடுப்பதற்கு வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. உண்மைதான், தேர்தலில் தோல்வியின் காரணமாக பல்வேறு விதமான தலைவர்கள் மரணமடையலாம். பல்வேறு விதமான தலைவர்களுக்கு அவ்வளவு ஆப்புக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்க ஒரு புறம் இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே என்ன ப்ரோ இதை போயிட்டு இவ்வளோ ஒரு ஹாப்பியஸ்ட் இதுவா சொல்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கலாம். பட் இது ஹாப்பியஸ்ட்லாம் கிடையாது, சொல்றேன். இருக்கக்கூடிய தகவல்கள் இப்படித்தான் களத்தை மாறும், நிறத்தையும் தரத்தையும் அனைத்தையும் இப்படித்தான் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றப்போகும் அப்படின்னே சொல்லலாம். இந்த ஒரு சூழ்நிலையில தான் நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தேர்தல் முடிவுகளை கேட்ட பின்பு அகால மரணம் அடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. நிறைய தொண்டர்கள் கடந்த கடந்த இதுவெல்லாம் நம்ம விஷயங்கள்லாம் பார்த்துருக்குமே, எவ்வளோ தொண்டர்கள் எவ்வளோ ஆயிருக்கிறாங்க. தொண்டர்கள் மரணிப்பார்கள், தலைவர்கள் வேடிக்கை பார்ப்பார்கள், தலைவர்கள் கேனாயன் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சிரிப்பார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில தான் அது போல தேர்தல் வாக்குச்சாவடி, அதாவது வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் முகாம் அருகே எந்த விதமான அசம்பாவிதத்திற்கும் ஈடுபாடு தரக்கூடாது அப்படின்றதையும் வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடியுது அப்படின்னே வந்து சொல்லலாம். எப்படி பார்த்தாலும் பிரச்சனை பிரச்சனை தான். ஓகேங்களா? நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் எப்பேற்பட்ட மாற்றங்கள் என்பது நடைபெறப் போகுது அப்படின்றத எல்லாமே நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க.